அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் அதில்லத்து மின சுன்னத்தின் நபவிய்யதி அலா தம்மில் பிதஇ. பித்அத்களை பழிந்துரைக்கக்கூடிய நபிமொழி ஆதாரங்கள். அன் அல் இர்பாத் பின் சாரியா ரலியல்லாஹு அன்ஹு. அல் இர்பாத் பின் சாரியா என்ற சஹாபி அறிவிக்கின்றார்கள், சல்லா பினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த யௌமின். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொலை வைத்தார்கள். சும்மா அக்பல அலைனா, அதற்கு பின் எங்களை முன்னோக்கினார்கள். ஃபவஅலனா மௌஇதத்தன் பலீகா, மிகச் சிறந்த ஒரு உபதேசத்தை எங்களுக்கு செய்தார்கள். தரஃபத் மின்ஹல் உயூன், அந்த உபதேசத்தின் விளைவாக எங்களது கண்களெல்லாம் கண்ணீர் சொரிய ஆரம்பித்தன. வஜிலத் மின்ஹல் குலூப், எங்களது உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்க ஆரம்பித்து விட்டன. ஃபகால காயில், அந்த நேரத்தில் அங்கிருந்த சஹாபாக்களில் ஒருவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, கஅன்ன ஹாதிஹி மௌஇலத்துன் முவத்தஇ, இது ஒரு விடை கொடுக்கக்கூடியவரின் உபதேசத்தை போன்றிருக்கிறதே. ஃபமாதா தஹது இலைனா, எங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள், எங்களுக்கு அதை சொல்லுங்கள் என்பதாக மேலும் அவர் கேட்டார். இதை கேட்டவுடன் ஃபகால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஊசிக்கும் பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வினுடைய இறையச்சத்தை கொண்டு உங்களுக்கு நான் உபதேசம் புரிகிறேன். வஸ்ஸம்இ வத்தாஅ, கேட்குதல் கீழ்ப்படிதல். வஇன் அப்தன் ஹபஷியன், உங்களுக்கு ஒரு கருப்பு நிற அடிமை அமீராக நியமிக்கப்பட்டாலும் அவர் சொல்வதை கேட்பதும் அவருக்கு கட்டுப்படுவதை கொண்டும் உங்களுக்கு நான் உபதேசம் புரிகிறேன். ஃபஇன்னஹு மன் யஅஷ் மின்கும் பஅதி, உங்களில் யாரேனும் எனக்கு பின்னால் நீங்கள் வாழ்ந்தால் ஃபசயரா இஹ்திலாஃபன் கதீரா, அவர் மக்களிடையே கருத்து வேற்றுமைகளை அவர் காண்பார். ஃபஅலைக்கும் பிசுன்னதி, அந்த நேரத்தில் எனது சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வசுன்னத் குலஃபா இல் மஹ்தியீன் அர் ராஷிதீன், நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களின் நடைமுறைகளையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தமஸ்ஸகு பிஹா, அதை நீங்கள் தெளிவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஅல்லு அலைஹா பின் நவாஜித், உங்களது கடவாய் பற்களால் அதை நீங்கள் கடித்துக் கொள்ளுங்கள்.
வ இய்யாக்கும் வ முஹ்தஸாத்துல் உமூர், மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாகக்கூடிய விஷயங்களை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஃபஇன்ன குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, ஏனென்றால் மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாகக்கூடிய ஒவ்வொன்றும் பித்அத்தாகும். வ குல்ல பித்அத்தின் ضலாலா, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள் என்று அல் இர்பாத் பின் சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி அபூ தாவூத், இப்னு மாஜா போன்றிருக்கக்கூடிய நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال யகூனு ஃபி ஆஹிரி ஸமானி, இந்த உலகத்தின் கடைசி காலகட்டத்திலே வருவார்கள் அத்தஜ்ஜாலூன கத்தாபூன், பொய்யுரைக்கக்கூடிய தஜ்ஜால்கள் வருவார்கள். யஅதூக்கும், அவர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். மினல் அஹாதீசி, ஒரு சில ஹதீசுகளை கொண்டு வருவார்கள். பிமாலம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், அந்த கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்களோ அல்லது உங்களுக்கு முன்னிருந்த உங்களது மூதாதையர்களோ கேள்விப்பட்டிராத புதிது புதிதான ஹதீசுகளை கொண்டு வருவார்கள். ஃபஇய்யாக்கும் வ இய்யாஹும், உங்களையும் அவர்களையும் நான் எச்சரிக்கிறேன். லா யதுல்லூனக்கும் வலா இஃப்தினூனக்கும், அவர்கள் உங்களை வழிகெடுத்திட வேண்டாம், இன்னும் அவர்கள் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி அஹ்மதிலே இடம்பெற்றிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹ்மமுல்லா அவர்களும் இமாம் அர்னாவூத் ஷுஐப் அர்னாவூத் ரஹ்மமுல்லா அவர்களும் இந்த ஹதீஸை சரி கண்டிருக்கிறார்கள். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா, நம்முடைய இந்த மார்க்கத்தில் எவர் புதிதான காரியங்களை உருவாக்குகிறாரோ, மாலைஸ மின்ஹு, இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகிறாரோ, ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இன்னொரு அறிவிப்பில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, நம்முடைய ஏவல் இல்லாத ஒரு காரியத்தை எவர் ஒருவர் செய்கிறாரோ, நாம் ஏவாத காரியத்தை எவர் ஒருவர் செய்கின்றாரோ, ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். عن جابر بن عبد الله رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم يقول في خطبته. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது குத்துபாக்களில் இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அம்மா பஅத், புகழுரைக்கு பின்னால், ஃபஇன்ன கைரல் ஹதீசி, பேச்சுக்களில் மிகச் சிறந்த பேச்சு கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய வேதமாகும். வஹைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டுதல் மிகச் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலாகும். வஷரல் உமூரி முஹதஸாத்துஹா, விஷயங்களில் மிகவும் கெட்டது இந்த மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடியவைகளாகும். வகுல்ல பித்அத்தின் ضலாலா, அவ்வாறு புதிதாக உருவாக்கப்பட்ட பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது.